Hi all, welcome to Sowmi M K vlogs. இன்றைக்கி எந்த ரெசிபி கிடையாது. நாங்கள் வந்து ரீசெண்டாக ஏற்காடு போயிருந்தோம். அங்கே வந்து peeku park and sky park போயிருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அங்கே வந்து கொஞ்சம் என்ட்ரி டிக்கெட் காஸ்ட்லி தான். ஸோ அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தாக இருந்துச்சா என்னன்றதை பார்க்க போகிறோம். அப்புறம் நாங்கள் ஏற்காடில் வேறு எங்கேனா போகணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க பர்சன் வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் ரூம்லேருந்து செக் அவுட் பண்ணிவிட்டு பீக்கு பார்க் தான் போனோம். பீக்கு பார்க்கோடைய என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட், ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ்குள்ளே இருக்க குழந்தைங்கன்னா டூ ஹண்ட்ரட், அதுக்கும் ஹண்ட்ரட்க்கும் கீழே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஸோ பீக்கு பார்க் வந்து எப்படி இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய பார்க்கு தான் அது. அதுக்கப்புறம் நிறைய அதுக்குள்ளே வந்து எப்படின்னா, நான் வீடியோ போக போக சொல்கிறேன், நமக்கு என்ட்ரி டிக்கெட் இல்லாமல் உள்ளே வந்து நம்ம சில எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ணணும்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் போனோடனே பேர்ட்ஸோடைய பார்க்குறதுக்கு போயிட்டோம். அங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம கைக்கு காலுக்கெலாம் சானிடைஸ் பண்ணிவிட்டு மூணு செக்ஷனாக வந்து பேர்ட்ஸை பிரித்து வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பறவைகள், எல்லாத்துக்குமே நம்ம ஃபுட்டு கொடுக்கலாம், அதுங்க கூட எவ்வளோ நேரம் வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் போகும்போது வந்து சுத்தமாக கூட்டமே கிடையாது. நாங்கள் இருந்தோம். அப்புறம் அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. நீங்கள் வந்து நல்ல பீக் டைமில் போயிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. எல்லா பேர்ட்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக இருந்தது. நாங்களாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பய பயந்தாங்கொல்லியாக இருந்ததால் நான் அந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கவே இல்லை. இப்போ ஃபீல் பண்ணுறேன், ஐயோ நம்ம வந்து அதுங்க கூட ஜாலியாக இருந்திருக்கலாமோ. அங்கே வந்து ஒரு மாதிரி ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால் பயந்துட்டேன். அப்புறம் குழந்தையும் அழ ஆரம்பிச்சிட்டான், அவனுக்கும் அது ஃபஸ்ட்டுன்றதால. அதனால் நாங்கள் ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் இருந்தது ஒரு ஒரு ஒன் ஒன் ஹவர் கிட்டே இருந்தோம். ஒன் ஹவருமே ரொம்ப சூப்பராக இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு மூணு செக்ஷனாக பிரித்ததில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சின்ன சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே இஷ்டத்துக்கு சுற்றிட்டுருக்கு. நம்ம ஃபுட்டு கொடுத்தா கிட்ட வருது, அப்படியே நாலஞ்சு பறவைங்க வந்து உட்காந்துக்குது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செகண்டாக பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பறவைகள் இருந்தது. அதுங்கெல்லாம் செம்ம அட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தது. நம்ம தலையில் இருக்க ஹேர் கிளிப்பே வாயில் கடிச்சி எடுத்துச்சுங்க. அந்த அளவுக்கு செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருந்ததுங்க. எல்லாமே செம்ம க்யூட்டாக சில பறவைகள்லாம் அப்படியே செட்டில் ஆகிடுது, நம்ம கூட அப்படியே சமத்தாக செட்டில் ஆகிடுது. ஸோ அந்த இடமே நல்லா நீட்டாக ஜாலியாக இருந்தது. அதுக்கு அடுத்த செக்ஷன் வந்து அந்த பேர்ட்ஸ் அதுங்க பாட்டுட்டு இருக்குது. நம்ம பார்த்தா நம்ம பார்த்துட்டு போகலாம், அதுங்க கிட்டலாம் வராது. நம்ம ஜஸ்ட் அதுங்களை பார்த்துட்டு மூவ் ஆன் ஆகிடலாம். ஸோ இந்த பேர்ட்ஸ் வந்து ரொம்பவுமே அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பீக்கு பார்க்கில் இது ரொம்பவுமே ஒரு ஒர்த்தான பிளேஸு. பட் என்னென்னா நம்ம வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்க டைமில் போனால் தான் நம்மளால் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை என்ஜாய் பண்ண முடியும். நல்லா ரஷ் டைமில் போயிட்டோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பெரிய பெரிய பறவைகள்லாம் வந்து அழகாக அப்படியே நடந்து நடந்து போயிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு பேர்டு அப்படியே நடந்து போகிறது அங்கே தான் பார்த்தேன். அப்புறம் ரொம்ப அப்படியே உட்காந்துட்டே தூங்குச்சு. நான் அதுங்களுடைய அந்த வாய்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணலை. அது கேட்குறதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்தது. சீரியஸாகவே இப்போ ஃபீல் பண்ணுறேன், நம்ம அங்கே கொஞ்சம் பயத்தை வந்து தள்ளி போட்டுட்டு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேர்ட்ஸை நம்ம முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வெளியில் போனோன்னா பாம்பு இருக்குது, சின்ன சைஸ் பைத்தான்லாம் இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் பல்லெல்லாம் பிடுங்கல. நான் கேட்டேன், பல்லெல்லாம் பிடுங்கிருப்பீங்களா அப்படிலாம் கேட்டேன். பல்லெல்லாம் பிடுங்கல, அது வந்து ஒரு பெட்டு மாதிரி தான், கடிச்சா கூட ஒன்றும் ஆகாது அப்படின்னாங்க. ஆனால் யாருமே வந்து அந்த பாம்பு கிட்ட வந்து நிறைய பேர் போகல. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு பசங்க தான் எடுத்தானுங்க. அப்படியே நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. ஒரு மூணு வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்னேக்ஸ் இருந்தது. நம்ம அதை வச்சுட்டு எவ்வளோ நேரம் வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது அப்படியே மேலெல்லாம் ஊறுது. நம்ம பறவைக்கே பயந்தோம், பாம்புக்கிட்ட போவோமா, ஒரு சின்ன வீடியோ எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வாத்துக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். ஆஸ்ட்ரிஜு, ஈமு, கேமல், அதுக்கப்புறம் ஆடுங்க, காஷ்மீர் ஆடு இருந்தது, நம்ம நார்மல் ஆடு ஆடுலாம் இருந்தது. அதுக்கு எல்லாத்துக்குமே குழந்தைங்க நம்மெல்லாம் ஃபீட் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இந்த பேர்ட்ஸை முடிச்சுட்டு நம்ம வெளியில் போகும்போது ஒரு குட்டி ஃபிஷ்ஷு ஆக்வாரியம் மாதிரி ஒரு சின்ன டனல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டனலை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு வெளியில் போயிடலாம், இந்த ஃபிஷ் டனலு. அதுக்கப்புறம் நிறைய டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருந்துச்சு. இந்த புறா வகைகள் வந்து நிறைய இருந்தது, கூண்டில் வச்சுருந்தாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. நான் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் பார்த்தது இல்லை. அங்கே போகும்போது அந்த க்ளவுஸ் போட்ஸ் இருக்க மாதிரி, காலில் அப்படியே க்ளவுஸ் போட்டிருக்க மாதிரி பறவைகள் இருந்தது. நிற்கு நிற்குதுங்க, ஆனால் நடக்கிற மாதிரியே ஷேப்பு, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பறவைகள் இருந்தது. அப்புறம் முயல், பன்னி இதெல்லாம் நிறைய இருந்தது. அதுக்கெல்லாம் கூட நம்ம ஃபீட் பண்ணலாம். ஆஸ்ட்ரிச் எல்லாம் வந்து நல்லா பெருசு பெருசாக நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். பெரியவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு ஓகே, இதெல்லாம் லைக் பண்ணாதவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் அடல்ட்ஸ்க்கு, குழந்தைங்களுக்குலாம் எனக்கு தெரிஞ்சு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து தான். பட் உள்ளே வந்து ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது அப்படின்னு சொன்னால, அது என்னதுன்னா, நம்ம உள்ளே போயிட்டு ஃபிஷ்ஷு வச்சுருக்காங்க. ஃபிஷ்ஷுக்கு நம்ம ஃபீட் பண்ணணும் அப்படின்னா நாலு பர்சனுக்கு டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி பஸ் இருக்குது. பஸ்ஸில் வந்து குழந்தைங்க ரைடு போகணும் அப்படின்னா நம்ம பஸ்ஸுக்கு வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி பே பண்ணிவிட்டு ஒரு அடல்ட் போகலாம் குழந்த கூட. அப்புறம் ஒரு குட்டி ஹார்ஸ் ஒன்று இருந்துச்சு, அதில் ரைடு போகணுன்னா ஹண்ட்ரடு. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் குழந்தைங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஜேசிபி இருக்குது. இந்த மாதிரி இதை இதெல்லாம் வந்து அவங்க தனித்தனியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா பர் ஹெட் ஹண்ட்ரட் கட்டிட்டு உள்ளே போகணும். அதே மாதிரி இந்த டாக் வெரைட்டிஸ் நிறைய இருந்துச்சு. சிச்சு, அதுக்கப்புறம் அந்த சைபீரியன் ஹஸ்கி இதெல்லாம் இருந்தது. அவங்க கூடலாம் நம்ம விளையாடணும், அந்த அவங்களுக்கு நம்ம ஃபீட் பண்ணணுன்னா பர் பர்சன் ஹண்ட்ரட். அது வந்து அடல்ட்ஸ்க்கு, கிட்ஸுக்கு எல்லாருக்குமே. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா இதுக்கு எல்லாம் பே பண்ணணும். மற்றபடி இந்த பாம்பு, ஒட்டகம், ஆஸ்ட்ரிஜு, ஈமு, டக்கு, அப்புறம் ஆடு, இதுக்கெல்லாம் நம்ம ஃபீட் பண்ணுறது வந்து ஃப்ரீ. ஆனால் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு தெரிஞ்சு அடல்ட்டுக்கு ஒர்த்து தான். ப்ளேஸும் நல்லா க்ளீனாக மெயின்டைன் ஆகி வச்சுருந்தாங்க. ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் பெரியவங்களுக்கு அந்தளவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்றவங்களுக்கு அந்த த்ரீ ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்காது. ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, உள்ளே போய்ட்டு ஒரு கும்பலாக நம்ம ஒரு நாலஞ்சு குழந்தைங்கள கூப்பிட்டு போயிட்டோம்னா உள்ளே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அமௌண்ட் அதிகமாகவே செலவாகும். ஏன்னா குழந்தைங்க எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு அடம் பிடிப்பாங்க. ஸோ பர் ஹெட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னா நம்மளுக்கு என்ட்ரி டிக்கெட் இல்லாமல் உள்ளே அந்த மாதிரி நிறைய ஸ்பெண்ட் ஆகும். இந்த ஃபிஷ்ஷு நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து பீக்கு பார்க்கில் தான். அது வந்து அந்த கையெல்லாம் வந்து குழந்தைங்க வாய்க்குள்ளே விடுற மாதிரி இருந்தது. பல்லெல்லாம் இல்லை அதுங்களுக்கு. நம்ம ஃபுட்டு கொடுத்தோன்னா அப்படி எல்லாம் வந்து கடி கடிக்கல, அதுங்களுக்கு பல்லே கிடையாது. ஒரு சின்ன குழந்தை வாயில் கை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபிஷ்ஷுக்கு ஃபீட் பண்ணுறது. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு முயலுக்கெலாம் கூட நம்ம நிறைய டைப்ஸ் ஆஃப் முயல்லாம் இருந்தது. சின்ன சின்ன பன்னீஸ் இருந்தது, எல்லாமே இருந்தது. அந்த வெரைட்டிஸ் எனக்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக நேம் தெரியல. அப்புறம் அங்கே டிஃப்ரெண்ட்டாக ஒரு அனிமல் பார்த்தேன், நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ஒரு குட்டி மங்கி மாதிரி இருந்தது. அதை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, அங்கே தான் பார்த்தேன். அது ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மாதிரி சின்ன சைஸு மங்கி மாதிரி துரு துரு துருன்னு இருந்தது. அது பேர் வந்து அந்த அந்த பர்டிகுலர் கிளிப்பிங்ஸ் வரும்போது நான் மேலே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு அனிமலை பார்க்குறேன். நான் உருப்படியாக அங்கே போனதுக்கு ஒரு சாப்பாடு ஒரு அனிமலுக்கு கொடுத்தேன்னா அது இந்த ஆடுக்கு தான். இந்த காஷ்மீரி ஆடு தான் வந்து நல்லா சாப்பாடுலாம் கொடுத்தேன். அதுவும் நல்லா சாப்பிட்டுச்சு. அப்புறம் நல்லா அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஸ்கை பார்க்குக்கு போயிட்டோம். ஸ்கை பார்க்கு வந்து per head five hundred. Evening sky park போனோம். ஈவினிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டி டு நைன் தேர்ட்டின்னு நினைக்கிறேன் அந்த டைமிங். டே ஸ்கை பார்க் வந்து பர் ஹெட் தௌசண்ட். நாங்கள் வந்து குழந்தைக்காக தான் போகிறதால டேயில் வந்து நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் தான் இருக்குது. அதனால் நாங்கள் டேயில் போகாமல் நைட்டு போனோம். டேயில் வந்து நமக்கு கிளாஸ் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் ஜிப்லைன், இந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது போல். ஈவினிங் வந்து ஃபுல்லாக அந்த லைட் செட்டிங் தான். ஸோ நாங்கள் ஈவினிங் தான் போயிருந்தோம். நல்லா வெளியவே நல்லா ஃபுல்லாக லைட் செட்டிங்லாம் போட்டு கிராண்டாக சூப்பராக இருந்துச்சு என்ட்ரியே. ஆனால் இது வந்து நம்மளுக்கு வெளியில் எக்ஸிட் ஆகிற வழி, சைடில் தான் வந்து நமக்கு என்ட்ரி ஃபஸ்ட் இருக்குது. அப்படி போன உடனே ஒரு பெரிய லாங் பிரிட்ஜ் இருந்தது. அந்த பிரிட்ஜில் நடந்து போகிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது. நல்லா கும்பலாக போனோன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். அது வந்து ஒரு எட்டு டைப் ஆஃப் குட்டி குட்டி பிரிட்ஜு மாதிரி இருக்குது போல். ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ்க்கு மேலவே இருந்தது நம்ம அப்படியே நடந்து போகிறது.
மெயினாக வந்து நாங்கள் செப்டம்பரில் போனதால் எங்கேயுமே கூட்டமே இல்லை, எல்லா இடமே ஃப்ரீயாக இருந்தது. நம்ம கூட்டத்தில் இந்த இடத்துக்குலாம் போனோன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு அங்கே ஸ்பேஸும் கிடைக்காது, இடமும் ஃப்ரீயாக இருக்காது. மேபி அதனால் கூட எங்களுக்கு நல்லா இருந்திருக்கலாம். இந்த பிரிட்ஜ் எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்சிட்டு கீழே வந்த உடனே ஒரு குட்டி டனல் மாதிரி இருந்தது, ரேடியம் வச்சு லைட்டில். அந்த டனல் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் வந்து த்ரூவோடைய அந்த பேண்ட்டில் இருக்க நாட்டும் ஷூவும் அப்படியே ரேடியனில் இதுவாச்சு. அதை வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரேடியன் டனலுக்குள்ளேயுமே இன்னொரு ஒரு குட்டி டனல் கொடுத்துருந்தாங்க. பெரிய டனலுக்குள்ளே ஒரு குட்டி டனல். அதுலேயும் நம்ம போயிட்டு அப்படியே வெளியில் வந்தோம்னா அப்படியே ஒரு லாங் வாக் வந்து ஃபுல்லாக நல்லா கிளிட்டராக ஒரு மல்டி கலர் ரெயின்போ கலர்ஸில் ஒரு குட்டி வாக் மாதிரி போட்டிருந்தாங்க. அது நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே ரொம்ப நேரம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனோம். இங்கே ஃபுல்லாகவே வந்து லைட்டு தான். ஈவினிங் ஸ்கை பார்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்டு தான். இது வந்து பெரியவங்களுக்கு, அதாவது ஒரு ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏன்னா நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும், ரொம்ப ரொம்ப தூரம் நடந்துகிட்டே தான் இருக்கணும். அங்கே நடந்து நடந்து ஒரு ஒரு பிளேஸாக நம்ம போயிட்டு போயிட்டு வரணும். ஸோ அடல்ட்ஸ்க்கு அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்குலாம் நிஜமாவே அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. நான் எவ்வளோ தூரம் நடக்கிறது, அப்புறம் அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி அங்கே எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக லைட்டு தான். ஸோ குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ நல்லா எடுக்க பிடிக்கும், ஃபோட்டோ நிறைய எடுப்பாங்கன்னா அவங்களுக்கு சூப்பர் பிளேஸு. எனக்கு இங்கே போனதுலேயே ரொம்ப பிடிச்ச பிளேஸ் வந்து இந்த ரோட்டில் நடந்து போனது தான். அப்படியே தரையிலலாம் பட்டர்ஃப்ளை இருக்க மாதிரி சூப்பராக இருந்துச்சு இந்த செட்டிங்கு. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த கீழே இருக்க அந்த பட்டர்ஃப்ளைஸு. எனக்கு அங்கே இருந்ததுலேயே ஸ்கை பார்க்கில், ஈவினிங் ஸ்கை பார்க்கில் இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதேமாதிரி அங்கங்கே சின்ன சின்ன டனல் மாதிரி இந்த மாதிரி லைட்டு டிசைன் மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் தாண்டி போனால் வந்து ஒரு த்ரீ டி ஷோ, அதுக்கப்புறம் ஒரு லேசர் ஷோ, ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டோட்டலாக ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அந்த ஷோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் வரும்போது நமக்கு அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ வச்சுருக்காங்க, அது எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கொரில்லா இருந்துச்சு, அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதேமாதிரி இதுக்குள்ளே நம்ம என்ட்ரி வாங்கும் போதே வந்து கேட்குறாங்க. நார்மலாக இருக்க டிக்கெட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. அது உள்ளே வந்து ஒரு குட்டி கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ஃபிஃப்டி மீட்டர்ஸ் கூட இருக்காது, அதுக்கும் கம்மியாக ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. நம்ம அந்த கிளாஸ் பிரிட்ஜும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா எக்ஸ்ட்ரா டூ ஹண்ட்ரட் பே பண்ணணும், அதாவது செவன் ஹண்ட்ரடு. நாங்கள் அது வாங்கலை, ஏன்னா நைட்டில் வந்து என்ன கிளாஸ் பிரிட்ஜ் பண்ணுறதுன்னு. அதே மாதிரி அந்த கிளாஸ் பிரிட்ஜும் பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து ஒரு ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் மேலே இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஒரு வேலிக்கு மேலே அந்த மாதிரி இருக்க மாதிரிலாம் இருக்காது. அதை தாண்டி வந்தீங்கன்னா நிறைய லைட் செட்டிங்ஸ் இருக்கும், பம்கின் ஷேப்பில், பட்டர்ஃப்ளை ஷேப்பில், அதிலலாம் போய் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல அந்த லைட்டெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இன்னொன்று அந்த பட்டர்ஃப்ளை அடுத்து எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்னதுன்னா இன் இல்யூஷன் டனல் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு கோஸ்ட் ஹவுஸும் இல்யூஷன் டனலும் லாஸ்ட்டு, அதை முடிச்சுட்டு வந்துடுவோம். அங்கே வந்து எனக்கு என்னென்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு டூ ஹவர்ஸுக்கு ஸ்கை பார்க் வந்து ஒர்த்தா அப்படி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அது அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. குழந்தைங்க ஆசைப்படுறாங்க, சும்மா குழந்தைங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா போகலாம். ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு டூ ஹவர்ஸ் அந்தளவுக்கு எனக்கு பெருசாக ஒர்த்தாக ஃபீல் ஆகலை. நெக்ஸ்ட் டே வந்து கிளியூர் ஃபால்ஸ் போயிருந்தோம். கிளியூர் ஃபால்ஸ் வந்து ரொம்ப தூரம் ட்ரக் பண்ணி நடக்கிற மாதிரி இருந்தது. என்னால் சுத்தமாக நடக்கவே முடியல, ரொம்ப ஸ்டீப்பாக இருந்துச்சு. இறங்கியாச்சு, ஆனால் ஏறவே முடியல. போய் பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது தண்ணி. தண்ணி அந்தளவுக்கு இல்லை, சீசன் டைம் இல்லை போல், தண்ணி இல்லை. சும்மா கொஞ்ச நேரம் காலெல்லாம் நனைச்சிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்ன ஒன்று, இந்த கிளியூர் ஃபால்ஸ் வந்து இறங்கி என்னால் ஏறவே முடியல. அப்போ தான் நினச்சேன், ஐயோ நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும். இந்த ஒரு டூ ஃபிஃப்டி ஸ்டெப்ஸுன்னு நினைக்கிறேன் இறங்கி ஏறுறது. இறங்கியாச்சு, ஆனால் சுத்தமாக ஏற முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறினேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, நம்ம எங்கே போனாலும் நம்மளுடைய சில வேலைகளை முடிக்கணும். அங்கே மலை மேலே ஒரு முருகர் கோயில் இருந்தது. அங்கே போயிட்டு விளக்கும் போட்டுட்டு அந்த பிளேஸ் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்தது. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மோடிஸ் போயிட்டோம். அங்கே ஹாட் சாக்லேட்டு, நார்மல் சாக்லேட் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஏற்காட்டில் வந்து எனக்கு பர்சனலாக என்ன ஃபீல் ஆச்சுன்னா, எல்லாமே ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஏழைகளின் ஊட்டின்னு, அந்த மாதிரிலாம் அது இல்லை, எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்குது. நம்ம காமனாக போய் பார்க்குறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வியூ பாயிண்ட் இருக்குது. அதுவுமே ரொம்ப காமனாக தான் இருக்குது, அந்தளவுக்கு ஹைப்பாக இல்லை. ஏன்னா சின்ன மலை தான். அப்புறம் அண்ணா பார்க்குன்னு ஒன்று இருக்குது. இதை தாண்டி நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குது, சின்ன சின்ன சின்னதாக. Per head five hundred, thousand, three hundred, two two ஹண்ட்ரட்லாம் இல்லை, ஸ்டார்டிங்கே த்ரீ ஹண்ட்ரட் தான். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அப்புறம் நம்ம இந்த ஷூட்டிங் கேம் விளையாடுற மாதிரி ஒரு சின்ன அம்யூஸ்மெண்ட் பார்க்கு எல்லாம் பார்க்கும்போது அங்கே போனால் நிறைய செலவாகிற மாதிரி தான் இருக்குது. நமக்கு டைம் சேவிங்காக சீக்கிரமாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் சென்னையிலேருந்தோ பெங்களூர்லேருந்தோ டக்குன்னு போயிட்டு வரணுன்னா ஏற்காடு போகலாம். ஒரு சின்ன ட்ரிப், எப்போ பார்த்தாலும் பெரிய பெரிய ஹில் ஸ்டேஷன் போகிறோம், ஒரு மைல்டான கிளைமேட்டில் சூப்பராக போயிட்டு வரணுன்னா போகலாம். நாங்கள் போகும்போது கிளைமேட் மைல்டாக இருந்தது. மே மந்த்தெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்கும்போது சொன்னாங்க நல்லா மிஸ்டியாக சூப்பராக இருந்தது அப்படின்னு. நாங்கள் போகும்போது ரொம்ப குளிரும் இல்லை, மாட்ரேட்டாக நல்லா இருந்தது, ஒரு சட்டிலாக இருந்தது. அப்புறம் இந்த மாடிஸில் வந்து எல்லா பேஸ்ட்ரி ஐட்டம்ஸுமே வேறு லெவலில் இருந்துச்சு. எஸ்பெஷலி ப்ரௌனி, அப்புறம் இந்த கொரியன் சீஸ் பன். ப்ரௌனியில் வந்து ஸ்வீட்னஸ் ரொம்ப கம்மியாக, சட்டிலாக, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கொரியன் சீஸ் பன்னும் அதே தான். கண்டிப்பாக ஏற்காடு போனீங்கன்னா மாடிஸு, அதுக்கப்புறம் பீக்கு பார்க், இது ரெண்டும் போங்க. நீங்கள் நல்லா அழகாக டேஸ்டியாக சாப்பிட்லாம். அங்கே பேர்ட்ஸோட ஜாலியாக இருக்கலாம். அப்புறம் இந்த ஹாட் சாக்லேட் நல்லா க்ரீமியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அந்த ஒரு கப்பு ஃபுல்லாக சா குடிக்க முடியல.
ரொம்ப ஹெ திக்காக இருந்ததால் ஹெவியாக இருந்தது. நாங்கள் அவசரப்பட்டு மூணு கப்பு வாங்கி திணறிட்டோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து எங்களுடைய டென்த் இயர் ஆனிவர்சரி. ஃப்ரெண்ட்ஸு சர்ப்ரைஸாக கேக் வெட்டுற மாதிரி வெட்டினாங்க. நாங்களும் சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி கேக்கை வெட்டிட்டு அந்த கேக்கும் ப்ரௌனி கேக் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து சேர்வராயன் ஹில்ஸ் போனோம். அங்கே வந்து நாங்கள் போகும்போது நல்லா க்ளவுடியாக லைட்டாக ட்ரிஸ்லிங்கோட கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அங்கே பெருமாள் கோவிலும் இருந்தது, பழமையான பெருமாள் கோயில். நல்லா குகைக்குள்ளே போய் பெருமாளை நம்ம பார்த்துட்டு வரலாம். அங்கே வந்து நல்லா ஸ்பேஷியஸாக குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனால் நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம். கிளைமேட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த கிளைமேட்லேயே நாங்கள் டிஃபன் வாங்கிட்டு போய் அங்கேயே சாப்பிட்டோம். குழந்தைக்கும் அப்படியே ஊட்டிட்டு ஒரு ஈவினிங்காக ஒரு த்ரீ ஓ கிளாக் மாதிரி டுவர்ட்ஸ் சென்னை கிளம்பியாச்சு. வர வழியில் ஸ்கந்தகிரி கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸ்கந்தகுரு கவசம் உருவாச்சு இல்லையா, அந்த கோவிலுக்கு கன்னிமாரோடையும் பார்த்துட்டு மேலே வந்து முருகனையும் பார்த்துட்டு வந்தோம். அந்த இடமே ரொம்ப அமைதியாக, ஒரு வண்டி சத்தம் எதுவுமே இல்லாமல் நல்லா பச்சை பசேல்னு சுற்றி மரமாக இருந்தது. மலை மலை மரமாக இருந்தது. அங்கேயும் போயிட்டு முருகரெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வர வழியில் நம்ம முத்துமலை முருகனையும் பார்த்துட்டு சென்னைக்கு வந்துட்டோம். இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய recipe we videos and vlogs பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.